திருப்பங்கீலி தேரோட்டத்தின் போது தேர் நகர்த்தும் அரைக்கட்டை உடைந்ததால் தேர் பாதியில் நிறுத்தப்பட்டது பக்தர்கள் பதட்டமடைந்தனர் திருச்சி மாவட்டம் மனச்சநலூர் அருகே உள்ள திருப்பங்கீலி அருள்மிகு நீலி வனநாதர் திருக்கோவில் சித்திரை தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது இந்நிலையில் தேரோட்டத்தின் போது தேரானது சோலார் லைட்டில் மோதி நின்றது அப்போது இளைஞர்கள் தேர் சக்கரத்தில் ஏறி கம்பத்தை வளைத்து பிடித்து தேர் தொடர்ந்து செல்ல வழி செய்தனர் திருச்சி மாவட்டம் மன்னச்சநல்லூர் அருகே உள்ள நீல் நெடுங்கன் நாயக்கி அம்மன் சமேத நீலிமணேஸ்வரர் திருக்கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற தலமாகும் திருமண தடை நீக்கும் இந்த திருத்தலத்தில் தோறும் சித்திரை மாதம் தேரோட்டம் நடைபெறும் அந்த வகையில் கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் துவங்கிய திருவிழாவில் நாள்தோறும் சிவபெருமான் மற்றும் உமையம்மை பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் நேற்று மாலை இரண்டு மணி அளவில் துவங்கி நடைபெற்றது நமச்சிவாயா என்கிற நாமம் முழங்க பக்தர்கள் திருத்தேரை தேரை உற்சாகத்துடன் வடம்பிடித்து இழுத்தனர் தெற்கு வீதியில் தேர் வந்து கொண்டிருந்தபோது போது சோலார் லைட்டில் எதிர்பாராத விதமாக தேர் சிக்கியது சுமார் அரை மணி நேரம் தேரை திசை மாற்றுவதற்கு போராடி வந்த நிலையில் இளைஞர் ஒருவர் தேர் சக்கரத்தில் ஏறி கம்பத்தை வளைத்து பிடித்து நகர்ந்தார் இதனைத் தொடர்ந்து தேர் நகர்ந்தது ஆனால் சற்று நகர்ந்த நிலையில் தேர் நகர்த்தும் அரைக்கட்டை பழுதாகி உடைந்தது இதனால் தேரை நகர்த்த இயலவில்லை அரைக்கட்டையானது உடனடியாக செய்ய இயலாத காரணத்தால் தேரானது அப்படியே சாலையில் நிறுத்தப்பட்டது இதனைத் தொடர்ந்து அரைக்கட்டையை மின்னல் வேகத்தில் செய்திட கோவில் நிர்வாகத்தினர் நடவடிக்கை மேற்கொண்டனர் அதனைத் தொடர்ந்து இன்று மதியம் மூன்று மணி அளவில் தேரானது இழுக்கப்படும் என கோவில் நிர்வாகத்தினர் கூறினர் தேர் பாதையில் நின்றதால் பக்தர்கள் மிகுந்த பதட்டம் பதட்டமடைந்தனர்